வருஷம் வருஷம் விநாயகர் சதுர்த்தி பெருசா பண்ற பெருசா பண்றேன்னு விநாயகரே சின்னசா தான் வைக்கிறாங்க. இந்த வருஷம் நம்ம சொல்றது கேட்கணும்னு வச்சுக்கியா, அச்சு மூஞ்சில வருஷம் வந்துடலாம்.
என்னடா நீ பஞ்சாயத்து?
இதே தெரியல, நீ இல்ல நாட்டாமா.
எல்லாம் பொறிக்கலாம் வந்துட்டீங்களாடா?
அப்ப காட்டெருமையில வந்துட்டீங்களா?
எவ்வளோ அது சும்மா பேச விட்டு வேடிக்கை பாத்துக்கிறேன் நாட்டாம. டேய், என்ன இஷ்டத்துக்கு பேசுறீங்க? உட்காந்து பாத்துக்கிறீங்க.
ஏய், கீழே உட்காரு, கீழே எல்லாம் உட்காரு, எல்லாம் உட்காரு, உட்காரு, கீழே உட்காரு.
டேய் கம்முனுடா.
மேடமா, எனக்கு ஃபர்ஸ்ட் நான் பேசினே போனவா, நீ ஃபர்ஸ்ட் வந்து விளையாடுங்க.
வழக்கம் போலதான்பா, ஒரே வச்சு ஒரே நாள் எடுத்துடலாம். எதுக்கு தேவையில்லாத சண்டைலாம் வந்துன்னு சொல்லு.
இதுனா சாவா, இது ஒரே நாள் வச்சு ஒரே நாள் எடுக்கிறதுக்கா?
டேய் எவனா?
ஏய் என்ன அது பாத்துனா ரொம்ப ராங்கா பேசுகிற. மொப்ப வரைக்கும் தேவை தான், நீ ரொம்ப பேசுகிற.
நீங்க கரெக்டா பேசினா நாங்க ஏன் உங்களை கேட்க போறோம்?
ஏய் எல்லாம் உக்காரு, கீழே உக்காரு. அஞ்சடி சிலை, ரெண்டு மோளம், மூணு சீரியல் லைட்டு, ஒரு நாள் ஊர்வலம், ஒரே நாள் வச்சு எடுத்து சிறப்பாக பண்ணிடலாம். என்னடா?
சரிதான்ப்பா,
பண்ணிக்கலாம். மாமூலா பண்ற மாதிரி பண்ணலாம்.
சரி,
நான் வருஷம் வருஷம் நீங்க சொல்ற மாதிரி தான் பண்ணுமா? இந்த வருஷம் நாங்க சொல்ற மாதிரி பண்ணுங்க.
ஆமா, இந்த வருஷம் நாங்க சொல்ற மாதிரி தான் செய்யணும்.
சரி சொல்லுப்பா, என்னன்னு
நோட் பண்ணிக்கங்க. இருபது அடி சிலை,
Vaniyambadi band set, Bharathi mic set,
கச்சேரி கச்சேரி வைங்க.
கச்சேரியா? ஏண்டா மேச தூரம் கச்சேரி தகுமாடா உங்களுக்கு எல்லாம்?
கச்சேரி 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 கச்சேரி.
ஏய் அமைதியா இருங்க, மகன்.
டேய் கீழே உட்காரு, கீழே உட்காரு, கீழே உட்காருங்க.
மேடமா, இவங்க சொல்றத பார்த்தா ஒன்பது பத்து லட்ச ரூபா கிட்ட ஆகிற மாதிரி தெரியுது. நம்ம கிட்ட இதுவும் ரெண்டு லட்சம் ரூபா. நான் என்ன சொல்றேன், மாமூலா பண்ற மாதிரி பண்ணிடு, அது எப்பவுமே சொல்லு. ஆ
பா, நீங்க சொல்றத பார்த்தா ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு ஆகிற மாதிரி தெரியுது. தலைக்கு இருபதாயிரம் கொடுத்துருங்க, பண்ணிடலாம்.
அப்ப ஊர் காசுல கொள்ளை அக்கௌண்ட் பேசுனீங்களா, அதெல்லாம் என்னடா பண்றீங்க?
ஏய் ஏடா அவன் சும்மா அவன் மாதிரி அவன் என்ன பேசுறான் பாத்தியாவா? ஏய் நான் அவன் என்ன
பேசுறீங்களா? என்ன பண்றீங்க?
சும்மா வெளியே இருக்கிறான்.
ஏய் எவன்டா ஏறா, எவன்டா அவன்? ஏண்டா பெரிய வகான ஒரு மட்டுமே நான் பேசுறதுக்கு பச்சை இல்ல புத்தி இல்ல உங்களுக்கு.
வாங்குறான்.
உக்காருங்களா? ஏய் ரூபலா உக்காருக்கீல? ஏய் உக்காருக்கீல?
இருபதாயிரம் ரூபாவா?
டேய் ஆமாண்டா, நீங்க சொல்றத பார்த்தா பத்து லட்ச ரூபாய் ஆகுது. தலைக்கு இருபதாயிரம் ஆகுது. ஒரு வாரத்துல கொடுக்குறதா கொடுங்க, இல்லைன்னா ஊர் காசுல என்ன பண்ண முடியுமோ அதான்டா. என்ன நாட்டாம பண்ணிக்கலாமா? சரிண்ணா முடிச்சுக்கலாமா? இல்ல இன்னும் வேற என்ன இருக்குதா?
முச்சலாம் முச்சலாம் சார்.
சும்மா காலையில இருந்து எவ்வளவு நேரம்?
இது வேற கவர்மெண்ட் தெரியல.
அவ பிளான் பி ஏத்தலாம்.
பாரு பர்ஃபார்மன்ஸ். புடி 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 புடி. வா, யாருமா வந்துக்கிறது?
நான் விநாயகரப்பா வந்துருந்தா.
விநாயகரா?
என்ன நாட்டாம அது? விநாயகர் வந்துருக்காங்களா?
ஐயோ விநாயகரப்பா, நிறைய கேட்க மாட்டியாப்பா? உனக்கு மட்டும் வருஷம் வருஷம் இப்படி அடிக்கிறாங்களேப்பா.
கழுவுதுல ஒண்ணுல இவனுக்கு சாமி வர வருது கேடா.
ஏய், என்ன பார்த்தா மட்டும் இழிச்சா தெரித நாட்டாம. எனக்கு ஏன்டா வருஷம் வருஷம் குறை வைக்கிறவா? வருஷம் வருஷம் சிங்களா இருக்குது, எவ்வளவு கஷ்டம் தெரியுமாடா?
அது உனக்கு பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ண முடியும்.
டேய், என் பேரை சொல்லி சுண்டல கொழுக்கட்டு எல்லாம் துண்டுங்களா ஆப்பிள் எல்லாம் நானாடா துண்டுறேன். டேய், என்ன தண்ணியில கரைக்கிற பேர்லாம் ஒருத்தனா கழுத்துல கொத்துறான், இன்னொருத்தனா வயித்துல கொத்துறான். ஒருத்தன் எப்பவும் மணக்காட்டு எடுத்துன்னு போடான்னு உக்காந்துக்கிறான். நான் இவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சுனே எனக்கே கணக்கு பாக்குறீங்களாடா?
எப்பா பிள்ளையாரப்பா, என்னதான்ப்பா பண்ண சொல்ற?
எனக்கு வந்து இருபது அடி சிலையா ஊர் முழுக்க சீரியல் செட்டும் என்ன தேர்மல் ஜோடிச்சுட்டு வாங்கடா. அன்னைக்கு நைட்டு அஞ்சு லட்ச ரூபாய் வான் அடிக்கும், முடிஞ்சா மறுநாள் கச்சேரி வைங்கடா.
கச்சேரியா? என்ன கச்சேரி?
அடாமா, எனக்கு ஏதோ பிளான் பண்ற மாதிரி தெரியுது, கொஞ்சம் விசாரிச்சு பண்ணு.
இதெல்லாம் வச்சாதான் உங்களை நான் சந்தோஷமா பாத்துக்கணும்டா.
ஐயோ பிள்ளையாரப்பா, இதெல்லாம் போனா இருபதுல இருந்து முப்பது லட்சம் ரூபாய் ஆகும் போலயே.
இதெல்லாம் நாட்டாமக்காரர் யாரு இருக்கிறாங்களோ அவங்க தான் பாத்துக்கணும்டா.
சாமி, இதெல்லாம் செய்யலாம் சாமி.
அவங்க குடும்பமே ரத்தம் கக்கி சாவாங்கடா.
குச்சி பேசி பேசிக்கிறீங்க. சாமி வந்து அது வந்து வேலை காட்டுறீங்களா? நாட்டாம என்ன சொன்னாரோ அதான் நடக்கும். போ, அவன் பாட்டு வேலையை பார்த்து கிளம்பு, வேலை கிளம்பு, கிளம்பு, போ.